கடவுளுக்கு நாங்கள் செய்கிற ஒரு இதாக இருக்கட்டும்.
தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கிறோம்.
சிரச சக்தி நிவாரண யாத்திரைக்காக மக்களிடமிருந்து உலர் உணவுப் பொருட்களை சேகரிக்கும் நடவடிக்கை இன்று மாலை ஆறு மணியுடன் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. மக்களுக்காக மக்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்களை நாளை காலை பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு எடுத்துச் செல்ல நாம் தயாராக உள்ளோம். சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டு சவால்களை எதிர்நோக்கியுள்ள மக்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளன.
வடக்கு கிழக்கு வடமத்திய மாகாணங்களை சேர்ந்த மக்களின் அன்றாட வாழ்க்கை அண்மையில் ஏற்பட்ட மழையுடனான வானிலையினால் பாதிக்கப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக சக்தி சிரச நிவாரண யாத்திரையை முன்னெடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இரண்டு நாட்களாக பொருட்கள் சேகரிப்பதற்கு ஐந்து மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. கொழும்பு இரண்டு பிரேப்ருக் பிளேஸ் சக்தி சிரச தலைமையகம், பம்பலப்பட்டி பழைய கதிரேசன் வஜ்ரா பிள்ளையார் கோவில், தெஹிவலை ஸ்ரீ வெங்கடேஸ்வர மகாவிஷ்ணு கோவில், கொழும்பு பதிமூன்று புதுச்செட்டி தெரு சாய் நிலையம், கொழும்பு பனிரெண்டு ஜும்மா பெரிய பள்ளிவாசல் ஆகிய இடங்களிலேயே இந்த மத்திய நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தன.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு சரி கஷ்டப்படுறாங்க. எங்களால் சிறிய சிறிய உதவிகளை நாங்கள் செய்கிறோம். அதுபோல் மற்ற மக்களும் வந்து இந்த மாதிரிலாம் உதவி செய்யணும், இந்த நிவாரண உதவியை.
கடவுளுக்கு நாங்கள் செய்கிற ஒரு இதாக இருக்கட்டும். இந்த மக்களும் சந்தோஷப்படுவாங்க, அதை நினச்சி நாங்களும் சந்தோஷப்படுவோம்.
கஷ்டப்பட்ட மக்களுடைய கொண்டு சேரும் என்ற அந்த நம்பிக்கை அவர்களிடம் இருக்கிற காரணத்தால் அவர்களிடம் இதை ஒப்படைத்திருக்கிறேன்.
பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு ஏதாவது என்னாலான சின்ன உதவி ஒன்று செய்வோம்.
இந்தியா தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் பள்ளி தோழர்கள் ஒரு ஆறு பேர் சேர்ந்து இங்கே ஒரு சுற்றுலா பயணத்துக்காக இங்கே வந்தோம். வந்து சும்மா போக வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சேவை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹெச்க்கு போகிற வழியில் உங்கள் எஃப்எம் கேட்டோம். கேட்டது போது இந்த மாதிரி நிவாரணத்துக்கு பொருள் சேகரிச்சிட்ருக்கீங்கிறத தெரிஞ்சுது.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களால் எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு இருக்கேன். அவன் எல்லாத்தையும் காப்பாற்ற இறைவனை வேண்டிக்கொள்கிறோம்.
இதே மனமுகந்து எல்லோரும் கொடுக்க வேணும் என்று கேட்டுக்கொள்ளும்.
இது ஒரு நல்ல விஷயம். இப்படி நீங்கள் இது பண்ணுற எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
வழங்கப்பட்ட இந்த உலருணவுப் பொருட்கள் நாளை உரிய பயனாளிகளிடம் கையளிக்கப்பட உள்ளது என்பதையும் கூறிக்கொண்டு இரண்டு நாட்களும் வருகை தந்து உலருணவுப் பொருட்களை வழங்கிய அனைவருக்கும் நன்றி என்றே கூற வேண்டும். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக சாய் மத்திய நிலையத்திலிருந்து பூமிபாலன் கிரேஸ்மன்.
பல்வேறுபட்ட சிரமங்களுக்கு மத்தியிலும் நிறைய தூரத்திலிருந்து இங்கு வந்து சரி எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு இது கொண்டு போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த ஒரு மனிதநேய எண்ணத்தோடு பொருட்களை வழங்கிய அனைவருக்கும் நாங்கள் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, குறிப்பாக இந்த பொதியிடல் பணிக்காக நிறைய பேர் இப்பொழுது உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய குழுமத்தை தாண்டி ஆலய நிர்வாக சபையினர் மற்ற ஊழியர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு.
கொழும்பு பெரிய பள்ளி வாசலிலும் நேற்றும் இன்றும் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. எமது அழைப்பை ஏற்று பெருந்திரளான மக்கள் நேற்றும் இன்றும் நிவாரணப் பொருட்களை எம்மிடம் கையளித்தார்கள். அவர்களுக்கு எமது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த சந்தர்ப்பத்தை பெற்றுத்தந்த கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நிர்வாக சபைக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களும் எமக்கு பூரண ஒத்துழைப்புகளை இதற்காக வழங்கியிருந்தார்கள். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கொழும்பு பெரிய பள்ளிவாசலிருந்து ரியாஸ் ஹாரிஸ்.
மத்திய நிலையங்களில் சேகரிக்கப்பட்ட பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சக்தி சிரச நிவாரண யாத்திரையில் ஏ எஃப் ஜோன்ஸ் நிறுவனமும் கைகோர்த்தது. எம் டிவி தொலைக்காட்சி வலையமைப்பு, எம் பி சி வானொலி வலையமைப்பு, நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தி பிரிவு, கம்மந்த தேசிய அமைப்பு, ஸ்டைன் கலையகம், எம் என்டர்டைன்மெண்ட் ஆகியவற்றின் உறுப்பினர்கள் பொருட்கள் சேகரிப்பு மற்றும் பொதியிடும் பணிகளுக்கு முழுமையான பங்களிப்பை வழங்கினர்.
சீரற்ற வானிலையால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கான நிவாரண பணிகளை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என நேற்றைய தினம்தான் அறிவித்திருந்தோம். நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் இங்கே ஏராளமான பொருட்களை மக்கள் மக்களுக்காக இங்கே கொண்டு வந்து கையளித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் நாளைய தினம் நாங்கள் இந்த பொருட்கள் அனைத்தையுமே பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு எடுத்துச் சென்று அந்த மக்களுக்கு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். தற்போது நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மிகவும் மும்முரமாக எமது அலுவலக ஊழியர்கள் மற்றும் பல ஊழியர்கள் தன்னார்வமாக பலரும் வருகை தந்து மக்களுக்காக இந்த பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த எல்லா உலருணவு பொருட்களையும் நாளை தினம் நாங்கள் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு இருக்கின்றோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றோம், எமது நாட்டு மக்கள் அவர்கள் இன, மத, மொழி வேறுபாடுகளை கடந்து இந்த நிவாரண பணிகளுக்காக தங்களால் இயன்ற ஒத்துழைப்பை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே நாளை தினம் இந்த பொருட்களை அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கும் போது அது தொடர்பான தகவல்களையும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றி கூறுகின்றோம் மக்களுக்கு. நாங்கள் எம் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நாங்கள் பாதுகாத்து இந்த பொருட்களை நாளை தினம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு சேர்ப்போம். நியூஸ் செய்திகளுக்காக நாகலிங்கம் ஜெகநாத் கண்ணா, சக்தி சிரச தலைமையக வளாகத்திலிருந்து.